இந்த கூட்டத்துக்குள்ளே மனதுக்குள்ளே யாராவது நீங்கள் அழுகையும் புலம்பலோடு கூட உங்களை விட்டு பிரிந்து செய்கிறவர்கள் அல்லது உங்களை விட்டு மரித்து போனவர்களை குறித்து அழுது கொண்டிருந்தால் நீங்கள் வீணாக அழுக வேண்டவே வேண்டாம். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். ஒரு மரணத்தை குறித்ததான ஒரு வெளிப்பாடை ஆண்டவர் தொடர்ந்து என்னுடனே உறவாடி கொண்டு வந்தார். அதிலே முக்கியமாக ஒரு நபரை குறித்து அவர் கொண்டு வருகிறார். யாரை குறித்து என்று பார்க்கும் பொழுது அப்போஸ்தலர் பவுல் சொன்ன வார்த்தைகளை ஆழமாக வேதத்திலிருந்து வெளியே எடுக்கிறார். அவன் உயிரோடு வாழும் போதே அவன் வித்தியாசமான ஒரு சிந்தனையோடு கூட வாழ்ந்தவன். அவன் சொன்னான், நான் அவரோடு கூட அறையப்பட்டேன், அவரோடு கூட மரித்தேன், அவரோடு கூட உயிரோடு எழுந்து பிதாவினுடைய மடியில் நான் இருக்கிறேன் என்று சொன்னான். அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப கிறிஸ்தவர்களாக, விசுவாசிகளாக, ரட்சிக்கப்பட்டவர்களாக, ஆவிக்குரியவர்களாக, வேத வசனத்தை கை கொண்டவர்களாக, ஜெபத்திலும் ஆராதனையிலும் துதியிலும் ஊழியத்திலும் எல்லா காரியத்திலும் இருந்து வாழ்ந்து மரித்து ஆண்டுடைய ராஜ்யத்தில் போனவர்களை குறித்து ஒரு நாளும் என்ன செய்யக்கூடாது, நாம கண்ணீர் வடிப்பதோ கவலைப்படுவதோ கூடவே கூடாது. அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். ஏன் சொல்றீங்க ஐயா அப்படின்னு சொல்லும் பொழுது, கிறிஸ்துவுக்குள் வாழ்ந்திருந்தால் கிறிஸ்துவுக்குள் தான் அவர்கள் இப்போது இருந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லேலூயா சொல்ல மாட்டீங்க? கிறிஸ்துக்குள் ஒரு மனிதன் வாழ்ந்திருந்தால் அவன் இறந்த பிற்பாடும் கிறிஸ்துவுக்குள் தான் இருக்கிறான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப இந்த இடத்துல நீங்கள் உங்களை விட்டு போன நபர்களை குறித்து நீங்கள் வருத்தப்படவோ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவர் இயேசு இங்கே இருக்கிறார் என்று சொன்னால் ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்ந்து ஆண்டுடைய ராஜ்யத்தில் சென்றவர்களும் எங்குதான் இருக்கிறார்கள்? அதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்குள் தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லேலூயா சொல்ல மாட்டீங்க? அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்குள் நம்மளை விட்டு போன மரித்து போன நபர்கள் இருப்பார்களானால் அவர்கள் என்ன ஏக்கத்தில் இருப்பார்கள்? என் கணவர் நல்லா இருக்கணும்பா, என் மனைவி நல்லா இருக்கணும்பா, என் பிள்ளைகள் எப்படி இருக்கணும், நல்லா இருக்கணும். ஒருவேளை சபையை குறித்ததான எண்ணம் அவர்களுக்கு இருந்திருந்தால் அவர்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்குள் மறைந்து இருக்கிறபடினாலே அவர்கள் நம்ம சபை கூட நல்லா இருக்கணும்னு தான் வேண்டிக்கிட்டு இருப்பாங்க. அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். அந்த ஆண்டவர் நம் நடுவில் இருக்கிறது போல நமக்குள் வாசம் பண்ணினால் நமக்குள் வாசம் பண்ணுகிற அந்த கிறிஸ்துவோடு கூட நம்மை விட்டு மரித்து போன நபர்களும் இருப்பார்கள். அல்லேலூயா சொல்லுங்களேன். அவங்க பேயா சுத்திக்கிட்டு இருக்க மாட்டாங்க, அவங்க பேயா சுத்திக்கிட்டு இருக்க மாட்டாங்க. ஏனென்றால் அவர்கள் கிறிஸ்தவர்களாய் வாழ்ந்து, ஆவிக்குரியவர்களாய் வாழ்ந்து, விசுவாசிகளாய் வாழ்ந்து, ராஜ்யத்திற்கு சொந்தக்காரர்களாய் வாழ்ந்து இருக்கிறபடினாலே அவர்கள் ராஜ்யத்திற்குள்தான் இருக்கிறார்கள். அல்லேலூயா சொல்லுங்களேன். அதனாலதான் பரலோகத்தை குறித்தும் பரலோக ராஜ்யத்தை குறித்தும் நீங்கள் வித்தியாசமான கோணத்திலே வாசிக்க முடியும். அல்லேலூயா சொல்லுங்களேன். நான்கு சுவிசேஷ புஸ்தகத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுஷர்களிடத்திலே வந்து உபதேசிக்கும் பொழுது எழுபது சதவீதம் பரலோகத்தை பற்றி பேசவில்லை, பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று தான் பேசினார். அல்லேலூயா. பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று சொன்னது மாத்திரமல்லாமல் அது அங்கே என்றும் அது இங்கே என்றும் என்று நீங்கள் தேட வேண்டாம். அது அங்கே என்றும் இல்லை, அது இங்கே என்றும் இல்லை, அது உங்களுக்குள் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அல்லேலூயா. அப்ப நான் மரித்த பிற்பாடு பரலோகத்திற்கு தான் போவோம் என்று நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க. பரலோக ராஜ்யத்திற்குள் தான் நாம் வந்திருக்கிறோம். அல்லேலூயா. அல்லேலூயா. எங்க வந்திருக்கிறோம்? பரலோக ராஜ்யம். அப்ப தேவனுடைய ஆலயம் பரலோக ராஜ்யத்தின் மாதிரியாக இருக்கிறது. அல்லேலூயா. அல்லேலூயா. யோவான் ஸ்நானகன் செய்தியும் பரலோக ராஜ்யம், ஆ, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய செய்தியும் பரலோக ராஜ்யம். அல்லேலூயா. அப்போஸ்தலருடைய செய்தியும் பரலோகத்தை குறித்ததானதல்ல, பரலோக ராஜ்யத்தை குறித்ததானது. அல்லேலூயா. அல்லேலூயா. பாவத்திற்கு செத்து நீதிக்கு நாம் என்ன செஞ்சிருக்கிறோம்? பிழைத்திருக்கிறோம். அப்ப நாம ஏற்கனவே யார் தான்? நாம் மரித்தவர்கள் தான். அல்லேலூயா. அல்லேலூயா. இந்த சரீரத்துக்குள் இந்த ஜீவன் ஒட்டி கொண்டிருக்கிறது. இந்த சரீரத்தை விட்டு அந்த ஜீவன் போனால் நிரந்தரமாக பரலோக ராஜ்யத்திலே கலந்து விடும். அல்லேலூயா. பரலோகத்திற்கு போவதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆயிரம் ஆயிரம் தூதர்களோடு கூட மேகங்களுடனே அவர் வர வேண்டிய அவசியம் இருக்கிறது. அவர் வந்த பொழுது கிறிஸ்துக்குள் மரித்தவர்கள் முதலாவது உயிரோடே எழுந்திருப்பார்கள். அல்லேலூயா. அல்லேலூயா.